வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராய் நோக்குண்டாம் மேனி முடங்காது பூக்கொண்டு துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு என்று எல்லாம் வல்ல விக்கிரங்கள் நீக்குகின்ற விநாயகப் பெருமானுடைய தாமரை போன்ற பொற்பாத கமலங்களை போற்றி ஏற்றிக் கொண்டு ஆய கலைகள் அறுபத்தி நான்கினையும் ஏய உணர்விக்கும் என்னம்மை தூய உருப்பணிங்கு போல்வாள் என் உள்ளத்தின் உள்ளே நின்று இருப்பணிங்க வாகா திருநின்று கல்வியெல்லாம் அள்ளி பொழிகின்ற கலைவாணி தாயுடைய பங்கியமான பாதங்களை போற்றி ஏற்றிக் கொண்டு வேண்டுவார் வேண்டும் வரவரத்தையும் அள்ளி பொழிகின்ற வடமராட்சி துன்னாலையிலே அமர்ந்திருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் பெருமானுடைய பொற்பாத கமலங்களையும் போற்றி ஏற்றிக்கொண்டு இன்றைக்கு எம்பெருமானுடைய அழகான வல்லிபுரத்து பெருமான் அழகிய தேரிலே ஆரோகணித்து அடியோர்கள் எல்லோரும் வடம் பற்றி இழுக்க ஓம் நமோ நாராயணா நாராயணா என்னாத நாவென்ன நாவே என்று எல்லோரும் இந்த வல்லிபுர பெருமானுடைய ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா எமக்கு எல்லோருக்கும் இனிய அருள் சுரக்குகின்ற நாராயணா என்று எம் பெருமானுடைய அந்த அழகான அந்த நாராயண பெருமானுடைய அந்த நாமத்தை உச்சரித்த வண்ணம் எல்லோரும் வடம் பற்றி இருக்கின்றார் அல்லவா. இன்றைக்கு வல்லிபுர பெருமானுடைய வடத்தை பற்றி இழுத்து விட்டால் இந்த வல்லிபுர பெருமானுடைய இடத்தை எல்லாம் நாங்கள் பெற்று உய்யலாம் என்று எல்லோரும் அங்கே வடம் பற்றி இழுக்க எம்பெருமான் அழகாக மூன்று தேர்கள் ஆடி வருகின்றது அல்லவா. இன்றைக்கு தேர் திருவிழா என்று சொன்னால் அழித்தல் சங்கார தொழிலை உணர்த்துகின்ற வல்லிபுரத்து பெருமான் எங்களுடைய நாங்கள் மண்ணிலே பிறந்த சைவ அடியோர்கள் எல்லோரும் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் வினைகள் துன்பங்கள் எல்லாம் இன்றைக்கு வல்லிபுரத்து ஆழ்வார் பெருமான் அங்கே எல்லோரையும் அங்கே ஆணவம் கன்மம் மாயை நீக்கி அழித்தல் தொழிலை உணர்த்துகின்ற சங்கார தொழிலை உணர்த்துகின்ற எங்களுடைய வல்லிபுரத்து பெருமான் அல்லவா. இந்த ஆலயத்திலே பாருங்கள், சுதர்சன சக்கரம் அங்கே மூலஸ்தானத்திலே அங்கே அழகாக காட்சி தருகின்றல்லவா. பார்க்கும் இடமெங்கும் நீக்கமர நிறைந்திருந்து நீடிய அருள் தருகின்ற வல்லிபுரத்து பெருமானே கோவிந்தா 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 என்று நாத தீர்த்த சங்கம் இந்த ஆலய வெளிவீதி எங்கும் அடியோர்கள் எல்லோரும் அங்கே அள்ளி பொழிய எம்பெருமான் முப்பத்து முக்கோடி தேவர்கள் போற்ற மூவாயிரம் அந்தன பெருமக்கள் வல்லிபுர பெருமானுடைய புகழ்பாட பஞ்சேரி முழங்க பாரில்லோர் ஆர்ப்பரிக்க அஞ்சலிப்போர் மெய்சிலிர்த்து ஆனந்த பன்னீர் சொரிய தரமான தமிழ்நாத கானமழை முழங்க வல்லிபுர பெருமான் அழகாக தேரிலே ஆரோகணித்து ஆடி ஆடி அசைந்து வருகின்ற அழகான திருக்காட்சி அல்லவா. கண்ணன் பதனை நன்னும் மனமுடையோர் திண்ணம் திருநாமம் பெறலாமே என்று அந்த முன்னோர்கள் கூறிய வாக்குக்கிணங்க நாங்கள் நம்பிக்கையுடன் நம்பினோர் கெடுவதில்லை. இது நான்கு வரி தீர்ப்பு என்று இன்றைக்கு அடியார்களை பாருங்கள், நம்பிக்கையுடன் அங்கே திரள் திரளாக எம்பெருமானுடைய வல்லிபுரத்து ஆழ்வார் பெருமானுடைய திருவருளை நாங்கள் எல்லோரும் பெற்றுய வேண்டும் என்று எல்லோரும் வந்திருக்கின்றார் அல்லவா. ஓம் நமோ நாராயணா நாராயணா என்று எல்லோரும் நாராயண பெருமானுடைய புகழை நாங்கள் எல்லோரும் பாடிக்கொண்டிருக்கின்றோம் அல்லவா. தேரை பாருங்கள். தேர் என்று சொன்னால் அண்டம் பிண்டம் இரண்டையும் விளங்க செய்கின்ற அந்த தேர் அங்கே அழகாக ஆடி வருகின்ற பொழுது பாருங்கள், சறுக்கு கட்டைகளை போடுகின்றார்கள். ஏன் போடுகின்றார்கள்? இந்த தேரானது நேரான பாதையிலே அங்கே ஒழுங்காக செல்ல வேண்டும் என்று சறுக்கு கட்டை போட்டு நாங்கள் தேரை இந்த இடத்திலே ஆடி ஆடி தேர் வருகின்றல்லவா. அதே போல இருதய நாங்கள் எங்களுடைய மனித இருதய பீடத்திலே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்திலே எம்பெருமானுடைய வல்லிபுரத்து வடமராட்சி பகுதியிலே சைவமும் தமிழும் தலை தோங்கி திகழ்கின்ற புனித பூமியிலே இருக்கின்ற வல்லிபுரத்து பெருமானே பற்பல தலங்களில் பண்போடு இருந்து பகைவர்கள் தீர்த்த வல்லிபுரத்து ஆழ்வார் இன்றைக்கு கற்பவர் உள்ளத்திலே தனித்திட இனித்திட மொழி கதிராக இருக்கின்ற வல்லிபுரத்தாழ்வா எல்லோருக்கும் இனிய அருளை அள்ளி சுரக்கின்ற நாயகா அருள் தார் என்று இந்த இடத்திலே வேண்டிக் கொண்டு இங்கே வந்திருக்கின்ற அடியோர்கள் எல்லோரும் அங்கே கற்பூரத்தை நீங்கள் அதற்கென்று ஒதுக்கப்பட்ட இடத்திலே நீங்கள் கற்பூரத்தை கொளுத்த வேண்டும். அது மட்டுமன்றி இன்றைக்கு ஆலயத்திலே ஏராளமான அடியோர்கள் திருக்கூட்டங்களாக திரள் திரளாக வந்திருக்கின்றார்கள். ஆகவே நீங்கள் எல்லோரும் உங்களுடைய உடைமைகளை நீங்கள் எல்லோரும் நீங்களே உங்கள் உடைமைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அகில உயிர் போல அறிவாகி எங்கும் நிகரில் இறை நிறைந்து நிற்கும் என்ற திருவருட்பயன் வாயிலாக எங்கும் நீக்கமர நிறைந்திருந்து நீடிய அருள் சுரக்குகின்ற வடமராட்சி பகுதியிலே அருள் சுரக்குகின்ற நாயகா எல்லோருக்கும் இனிய ஒப்பற்ற அருள் சுரக்குகின்ற வல்லிபுரத்து பெருமானே என்று அழகாக இந்த வல்லிபுர பெருமானுடைய திருவருளை நாங்கள் எல்லோரும் இன்றைக்கு பெற்று இருக்கின்றோம் அல்லவா? தேரை பாருங்கள், தேர் நான்கு வேதங்கள் இருக்கு யசுரு சாமம் அதரம் என்று நான்கு வேதங்கள் சில்லாக கொண்ட அழகான தேரிலே எங்களுடைய வல்லிபுரத்து பெருமான் அழகாக ஆட்சி புரிந்து அழகாக வருகின்றான் அல்லவா? இந்த எம்பெருமானுடைய திருவருள் நிறைந்த வல்லிபுரத்து நாயகா இன்றைக்கு எல்லோருக்கும் இன்றைக்கு நல்ல திருவருள் தருகின்ற நாயகா அருள் சுரக்குகின்ற எம்பெருமானே இன்றைக்கு எல்லோருக்கும் ஒப்பற்ற கருணை நிறைந்த அருள் சுரக்குகின்ற மாதவனாக இருக்கின்றான் அல்லவா? ஒக்க நன்றாரை உழப்பிலே தேவர்கள் நக்கலன் வென்றிடும் நாதனை நாள்தோறும் பக்கு நின்றார் அறியாத பரமனை பொக்கு நன்றுண்ணியால் போற்றி செய்வானே என்று எல்லோரும் போற்றி புகழும் புனித வெள்ளத்திலே திகழுகின்ற வடமராட்சியிலே அவதரித்து தன்னை நாடி வருகின்ற சகல அடியோர்கள் எல்லோருக்கும் இனிய அருள் சுரக்குகின்ற வல்லிபுர பெருமானே எல்லோருக்கும் நல்லருளை தாவென்று எம் பெருமானுடைய மேலான பொற்பாத கமலங்களை போற்றி ஏற்றிக் கொண்டு பிறவி பெருங்கடல் நீந்தவார் நீந்தவார் இறைவனடி சேராதார் என்று கடல் போல எல்லோருக்கும் அருள் சுரக்குகின்ற வல்லிபுர பெருமானுடைய பொற்பாத கமலங்களை போற்றி ஏற்றிக் கொண்டு எம்பெருமானுடைய தேர்திருவிழாவிலே எம்பெருமான் எல்லோருக்கும் நல்லருளை அள்ளி பொழிவார் அல்லவா. கோவிந்தா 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 கோவிந்தா.
ஆனாத செல்லத்து அன்பே.